நானே நானா யாரோதனா மெல்ல மெல்ல மாறினேனா. அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நிம்மிஸ் ஆனந்த லகரியின் ஆனந்த வணக்கங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு வார்த்தை விளையாட்டு. தன்னகரம் நெடில் நா இருக்கு இல்லையா, நம்மளுடைய கான்செப்ட் அந்த எழுத்து தான். நம்ம கேட்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் அந்த நெடில் நாவலேயே வரணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு விளையாடலாம். வாங்க மக்களை, தமிழோடு விளையாடலாம். தொடர்ந்து ஒரு நான்கு கேள்விகள் கேட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டு அதற்கான பதில்களை நீங்க பார்க்கலாம். அதே போல தொடர்ந்து ஒரு இருபது கேள்விகள் கிட்ட உங்களுக்கு கேட்க இருக்கிறேன். வாங்க மக்களை, விளையாடலாம். முதல் கேள்வி, சிவனடியார்களான அறுபத்தி மூன்று பேர், அவர்களை இப்படித்தான் அழைப்பார்கள், எந்த நா? இரண்டாவது கேள்வி, ஔவைக்கு முருகப்பெருமான் கொடுத்த பழமான நா எந்த நா? மூன்றாவது கேள்வி, ஒரு இசை கருவியான நா எந்த நா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குது அப்படின்னு சொன்னவர் இந்த நா, அந்த கவிஞருடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லணும்.
வார்த்தை விளையாட்டு மட்டும் இல்லை மக்களே, கூடவே திரைப்பட பாடல்கள் நடுவரை சொல்லுவேன். நீங்கள் ஸ்டார்டிங் லெட்டர் அந்த நாலேருந்தே ஆரம்பிக்கணும். அது இந்த வார்த்தை விளையாட்டு முடிவில் வரும். சரணம் எங்கே, பல்லவி எங்கே, அதற்குமே ரெடியாக இருங்க மக்களே.
விடை, சிவனடியார்கள் அறுபத்தி மூணு பேரை நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஔவையாருக்கு முருகப்பெருமான் கொடுத்தது நாவல் பழம். ஒரு இசைக்கருவி நாதஸ்வரம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு வீரமாக பாடலை அந்த பாடலை தந்தவர் நாமக்கல் கவிஞர். ஐந்தாவது கேள்வி, எம்பெருமானார் அப்படின்னு நம்ம ராமானுஜரை சொல்வோம். அந்த ராமானுஜரை அரசனுக்கு காட்டி கொடுத்த நா எந்த நா? அந்த பெயர் வந்து ஸ்டார்டிங் நாள ஆரம்பிக்கும். அடுத்த ஆறாவது கேள்வி, இது கணித மேதை ராமானுஜரை பற்றி. கணித மேதை ராமானுஜருக்கு மேக்ஸ்ல கடினமான ஃபார்முலா, அந்த சூத்திரங்களை எல்லாம் அவர் கனவுல வந்து சொல்லி கொடுத்த தாயாரான நா எந்த நா? இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும். விடை, ராமானுஜரை காட்டி கொடுத்தது நாலூரான் அப்படின்னு ஒருத்தர். ஏன்னா அவருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான் என்ன பண்ணுவாரு, இந்த சோழராஜா வந்து சைவத்தை பின்பற்றக்கூடியவர். அவர் வந்து அவரால் ராமானுஜருக்கு ஆபத்து வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ராமானுஜரை வேற ஊருக்கு அனுப்பிட்டு கூரத்தாழ்வான் ராமானுஜர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்துடுவார் அரண்மனைக்கு, நான் தான் ராமானுஜர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த நாலூரான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு இவர் வந்திருக்கிறது ராமானுஜர் கிடையாது, அவருடைய சிஷ்யன் கூரத்தாழ்வான் அப்படின்னு காட்டி கொடுத்துருவார். இப்ப அடுத்த ராமானுஜர் கொஸ்டினுக்கு போலாம். நம்ம கணித மேதை ராமானுஜர் ஒரு தடவை ஒரு பேட்டியின் போது அவர் சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு இவ்வளோ கடினமான ஃபார்முலா மேக்ஸ் எல்லாம் நீங்க எப்படி போடுறீங்க, எப்படி வருது உங்களுக்கு அப்படின்னு சொன்னபோது அவர் சொன்னாராம், என்னுடைய கனவிலே நாமகிரி தாயார், நாமக்கல்ல நரசிம்மர் கோயில் ஒரு குடைவரை கோவில் இருக்கு, அதுல அந்த தாயார் வந்து நாமகிரி தாயார், அவர் தான் எனக்கு இந்த மாதிரி சூத்திரங்கள் கடினமான ஃபார்முலாஸ் எல்லாம் என் கனவுல வந்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ற பதிவு வரலாற்றுல பதியப்பட்டிருக்கிறது. அவர் நாமகிரி தாயார் தான் அவருக்கு சொல்லி கொடுத்தாங்க. அடுத்த கேள்வி, நீலாயதாட்சி அம்பிகையின் திருத்தலமான அந்த ஊர் பேர் என்ன? நா அப்படின்னு தொடங்கும். ஏன்னா காசியில விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி இல்லையா? அதே மாதிரி நீலாயதாட்சி எந்த ஊர்? ஸ்டார்டிங் எழுத்து நால வரணும், எந்த ஊர்? கல்கருடன் வீற்றிருக்கும் திருத்தலமான நா எந்த ஊர்? அந்த ரெண்டு திருத்தலமும். விடை நாகப்பட்டினம். நீலாயதாட்சி இருக்கிற தலம் நாகப்பட்டினம், கல்கருடன் இருக்கிற ஸ்தலம் நாச்சியார் கோவில். கும்பகோணம் வட்டத்துல இருக்கிற இந்த ஒப்பிலியப்பன் கோயில் பக்கத்திலே ராகுதோஷ பரிகார ஸ்தலமான திரு நா என்று ஆரம்பிக்கிற அந்த கோவில், அந்த ஸ்தலத்தின் பெயர் என்ன? அடுத்து பதினோரு திவ்ய தேச பெருமாளும் இங்க வந்து கருட சேவை சாதிப்பாங்க. இந்த இந்த ஸ்தலத்துடைய பெயர் திரு நா எந்த ஊர் அப்படி? விடை ராகுதோஷ பரிகார ஸ்தலம் திருநாகேஸ்வரம். அங்கதான் நாகநாத சுவாமி இருக்கிறாங்க. அடுத்து அந்த பதினோரு திவ்ய தேச பெருமாளும் கருட சேவை சாதிக்கிற அந்த இடத்து பேரு திருநாங்கூர். அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி அப்பர் பெருமான், அவருக்கு இன்னொரு பேர் நால ஆரம்பிக்கணும், தன்னகரம் நால, திரு நா மிச்சத்தை நீங்க ஃபில் பண்ணணும். அடுத்து நந்தனார், நம்ம நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர் இருக்காங்களே, நந்தனாருடைய வேறு பெயர் திரு நா என்று ஆரம்பிக்கும். அந்த நாவுக்கு அப்புறம் என்னன்றதை சொல்லணும். விடை அப்பர் பெருமானுக்கு இன்னொரு பேரு திரு நாவுக்கரசர். நம்ம நந்தனார் வந்து திருநாளை போவார். அவருக்கு ஏன் நாளை போவார், திருநாளை போவார் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அவருக்கு சிதம்பரம் போகணும்னு ரொம்ப ஆசை. அதனால அவர் செய்யற வயல்ல செய்யற எல்லா கடுமையான வேலையெல்லாம் செஞ்சு எல்லா காசும் சேர்த்து வைக்கிறது எதுக்காகனா, எப்பயாவது சிதம்பரத்தை ஒரு தடவை நடராஜ பெருமானை போய் பார்த்துடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே எய்மு. எல்லாரும் எப்ப போவ நீ, எப்ப போவ நீன்னு கேட்டா அவர் நான் நாளைக்கு போவேன் நாளைக்கு போவேன்னு சொன்னாராம். அதனால அவர் பேரே திருநாளை போவார் அப்படின்னு ஆயிடுச்சாம். இப்போ அடுத்த மூன்று கேள்விகள் பிரம்மதேவனை பற்றியது. எல்லா பதிலுமே நாவலையே வரணும், ஓகேவா? பிரம்மதேவன் ஈக்குவல் டு அவரை வேற எப்படி நா அப்படின்னு தொடங்குற மாதிரி அழைக்கலாம் அப்படின்னு சொல்லணும். பிரம்மதேவன் பிறந்த இடமான நா எந்தனா? பிரம்மதேவனின் மனைவியான நா என்னனா?
விடை பிரம்மதேவன் நான்முகன். பிரம்மதேவனுடைய பிறந்த இடம் நாபிக் கமலம். ஒரு மகாவிஷ்ணுவுடைய நாபிக் கமலத்துல அந்த உந்தி தாமரையில தானே தோன்றிருக்கிறார். பிரம்மதேவனின் மனைவியான சரஸ்வதி நாமகள். அப்ப அடுத்த கேள்வி, பிரம்மதேவரின் மகனான நா எந்த நா? நம்ம நாட்டோட கோஹினூர் வைரத்தை திருடிய நா எந்த நா? விடை பிரம்மதேவரின் மகன் நாரதர். அந்த கோஹினூர் வைரத்தை திருடியது வந்து நாதர் ஷா. ஆழ்வார்களின் திவ்ய பாசுரங்களை இப்படி சொல்லுவாங்க, நா என்று ஆரம்பிக்கும். எந்த நா? அந்த திவ்ய பிரபந்தங்களை பாசுரங்களை எல்லாம் ஒன்றாக தொகுத்து கொடுத்த அந்த நா எந்த நா? விடை அந்த ஆழ்வாருடைய பாசுரங்கள் எல்லாம் நாலாயிர திவ்ய பிரபந்தம். அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை நமக்கு தொகுத்து ஒன்றாக கொடுத்தவர் நாதமுனிகள். தமிழில் நான்கு நான்கு அடிகள் கொண்ட அது மட்டுமே இருக்கும். நாலு நாலு அடியா இருக்கிற செய்யுள்கள் ரெண்டு இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லணும். விடை நாலடியார் நான்மணிக்கடிகை. பட்டத்திரி எழுதிய நூலான நா என்னன்னா? இந்த நூலை அவர் சொல்ல சொல்ல எழுத எழுத பக்கத்திலேயே கிருஷ்ணன் உட்காந்து ஆமா ஆமா ரைட்டு அப்படின்னு தலையாட்டினாராம். இந்த நூலான நா என்னன்னா? அப்புறம் நம்மளுடைய சிவபெருமான் அடுத்த கேள்வி, சிவபெருமான் அன்னை பார்வதிக்கு பாதி உடலை தந்ததால அவருடைய பெயர் நா என்னவா இருக்கும்? ரெண்டுக்கான பதிலையும் சொல்லணும். விடை பட்டத்திரி அருளிய நூல் நாராயணியம். சிவபெருமான் நம்மளுடைய பார்வதிக்கு பாதி உடலை தந்ததால அவருடைய பெயர் நாரிபாகன். இப்போ அடுத்து நான் அப்படின்னு தொடங்குற மாதிரி சில பிக்சர்ஸ் ஸ்லைட்ஸ் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அது என்ன மலர், அது என்ன பிக்சர் அப்படிங்கிறது நீங்கள் பதிலாக சொல்லணும்.
நா அப்படின்னு ஆரம்பிக்கிற இலை இது. இந்த இலையோட பெயர் என்ன? அடுத்து இது மலர், நா அப்படின்னு ஆரம்பிக்கும் சிவபூஜைக்கு உரிய மலர், இது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இது ஒரு திரைப்படம், நா அப்படின்ற எழுத்தில் ஆரம்பிக்கும். இதோ விடைகள். அது நாயுருவி இலை, சிவபூஜைக்குரிய மலர் நாகலிங்கம் மலர், திரைப்படம் நாய்கள் ஜாக்கிரதை. என்ன மக்களை, சரணம் இங்கே பல்லவி எங்கே திரைப்பட பாடலுக்கு போகலாமா?
உன்னை கண்ட தென்றலும் வந்து போவதுண்டு, உன்னை காண வெண்ணிலா வந்து போவதுண்டு. ஏன் தேவி இன்று நீ என்னை கொள்கிறாய், முள் மீது ஏனடி தூங்க சொல்கிறாய். இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. விதியோடு நானாடும் விளையாட்ட பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டதாரு. பாட்டு படிச்சா சங்கதி உண்டு. மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டான் உன் சேயே. கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வல வீசி புட்டோம். சிக்கனமா கண்ணால முடிச்சுக்கிட்டோம், அதை சீர்திருத்த முறையில நடத்தி புட்டோம். கைலை நாத நடனம் ஆடும் சிவரூபம், பௌர்ணமி நேரம் நிலவில் ஆடும் ஒளி தீபம். நவரச நடனம் தனி சரி சரிச ஜதி தரும் அமுதம் தனி சரி நிசச.
ஐந்து பாடல்கள் நடுவரிகள் பாடியிருந்தோம். எத்தனை பாடல்கள் சரியாக கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்னு மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதனுடைய விடைகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க.
என்ன மக்களே, நானே நானா வார்த்தை விளையாட்டு எப்படி இருந்துச்சு? கேள்விகள்லாம் ஈஸியாக இருந்ததா? எத்தனை பதில்கள் சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நிம்மி சானந்தலஹரி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.